பத்து பேர் எட்டு பேர் ஏத்துக்குவான் ரெண்டு பேர் ஏத்துக்க மாட்டான் ஏத்துக்காத சொல்லுவான் ஏத்துக்கு டெமோக்கிராட்டிக் பார்ட்டி இதுல புதுசா நீங்க கண்டுபிடிச்சீங்க நீங்க தமிழ்நாட்டுல அந்த மாதிரி பாக்குறீங்க கால்ல உளுந்து டயர்ல உளுந்து வீட்டுக்கு வெளியே விழுந்து அங்க போய் ஒரு பெரிய போஸ்டர் போட்டு நானு எனக்கு அப்புறம் என் பையன் பையனுக்கு அப்புறம் பேரன் பேரனுக்கு அப்புறம் மும்பேரன் இப்ப என் போஸ்டர் அடிச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கான் அந்த கட்சியில இந்த பிரச்சனை இருக்காது பிஜேபி அந்த பிரச்சனையை நான் வரவேற்கின்றேன் கட்சி வளருது நல்லது தானே அதான் நான் உங்களுக்கு சொல்றேன்

நீங்க புதுசா ஏதோ கதை சொல்றீங்க இவ்வளவு பெரிய கட்சியில பதினெட்டு பதினெட்டு கோடி தொண்டர் இருக்கா ஏதோ ஒரு இடத்துல ஒரு தலைவருடைய பையன் எம்எல்ஏ இருக்கலாம் பஞ்சாயத்து தலைவரா இருக்கலாம் பதினெட்டு கோடி இல்ல பதினெட்டு கோடி இல்ல பிசிசிஐ சேர்மன் உங்களால ஆக முடியல ஜெய்சனால முடிஞ்சது நீங்க ஏன் போய் கேட்கணும் உங்களால பிசிசி சேர்மன் ஆக முடியல நீங்க பொன்முடி என்ன பையன் ஆயிட்டான் டிஎன்சி சேர்மன் வந்து பொன்முடி என்ன பையன் ஆயிட்டான் சரிங்களா உங்களால பிசிசி சேர்மன் ஆக முடியும் நீங்க அவர் மேல கோவப்படுறீங்க அடுத்த லெக்ஷன் நீங்க கண்டஸ்ட் பண்ணுங்க தலைவர் இல்ல உங்களுக்காக தான் சொல்றேன் அடுத்த லட்சம் நீங்க பிசிசிஐ கண்டஸ்ட் பண்ணுங்க